மட்டுமே பிரச்சனை நடக்குது.
இல்லை இல்லை, வருஷமெல்லாம் போகணும். மெட்ராஸ்காரர் போகணும், இந்த காட்டுக்காரர் வரணும், இன்னொரு காட்டுக்காரர் வரணும், நான் தோட்டக்குள்ளே வரணும்.
ம்
என் தம்பி முன்னாடி போட்டு நானும் சுற்றி தான் போய்க்கிருக்கேன்.
இருபத் இருபத்தஞ்சி வருஷமாக வர்றேன்.
ம்
மொத்தம் நானூறு ஏக்கரா?
சரிங்க.
இது மொத்தம் எத்தனை?
ஆஹா, எண்பது ஏக்கர் இப்போ கொடுக்குறது.
எண்பது ஏக்கரா?
எண்பது ஏக்கர். அது மூணு பார்ட்டியாக இருக்காங்க இங்கே.
என் கூட ஒரு இருபது ஏக்கர் எடுக்கலாமா அதில்?
ஆ, எடுத்துக்கலாம், உட்காரு. எடுக்கக்கூடிய இடம் எடுக்கக்கூடிய இடம் தான்.
இடம் இருக்குது அப்படின்னு கேட்கணும், கொடுக்கணும்.
நானூறு ஏக்கர் கிட்ட கேட்டால் தந்துடுவாங்க.
இங்கே ஒருத்தங்கிட்ட பத்து இருபது ஏக்கர் இருக்குது.
இருக்கு.
ஆமாம், அது ஒரு சர்வீஸ் சர்வீஸ் வாங்கி வச்சுருக்கேன் போஸ்ட் இருக்குல்ல.
சரி சரி.
அது கொடுக்குறதா இருக்காங்க.
தேனி மாவட்டம் ராஜதானி
இப்போ விலைவாசி ஏற்றா சொல்லுங்க.
எவ்வளோ எவ்வளோ சொல்கிறாங்க இது?
கோட்டை தெப்பத்தப்பட்டி கிராமம்.
இன்னும் ஒரு சொல்லலை, கேட்கல, கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க.
எண்பது ஏக்கரு நிலம்.
பக்கத்தில் என்ன ரேட் சொல்கிறாங்க?
பக்கத்தில் நம்ம கரண்ட்டு அடிப்பார் ஓரத்துலேயே அஞ்சரை போயிருக்கு.
ஏக்கர் நாலு லட்சம் சொல்கிறாங்க.
ஆமாம்,
ஒரு மூணு மூன்றரைக்குள்ளே மூன்றரைக்குள்ளே முடிக்கலாம்.
அது கோயம்புத்தூர்காரர் வாங்கி கோயம்புத்தூர் போடுறதுக்கு வந்து கடை போய் பார்த்தாங்க, அப்புறம்
த்ரீ லேக்ஸ் அல்லது த்ரீ லேக்ஸ் ஃபிஃப்டி இந்த ரேஞ்சுக்குள்ளே அடையும்.
பால் செட் ஆகுது.
இது தேனி மாவட்டம் ராஜதானி கோட்டை பக்கத்தில் தெப்பத்தப்பட்டி ஊர்.
பால் செட் ஆகுது. லாரி டாரஸ் லாரி வந்து வந்து போனோம் உங்களுக்கு குத்தகை எடுத்துருக்கோம்.
கடை வந்து பார்த்தாங்க.
ஆமாம்.
அது யாருமா வாங்கிட்டு வர சொன்னாங்க.
வணக்கம், ஸ்ரீராம் REAL ESTATE எழுதி ராமன் பேசுகிறேன்.
பாருங்க, கேட்டு போட போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அப்புறம் ஆளுங்களை காணோம்.
இந்த பையன் போலீஸ் வேலைக்கு போயிட்டான். நான் ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருந்தேன்.
இல்லை இல்லை.
போகலையா? நான் அப்பயே சொன்னேன், இங்கே போகாதடா வேலைக்கு போடான்னு. இங்கே காத்துக்கிட்டு இருந்தான். வணக்கம், ஸ்ரீராம் ரியல் எஸ்டேட்லேருந்து ராமன் பேசுகிறேன். வணக்கம். இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா தெப்பத்தப்பட்டி பக்கத்தில் இருக்குது. ஒரு கரடு, அதாவது அடிவாரம், மலை அடிவாரம், தண்ணி பிரச்சனை வராது. ஆனால் இந்த மரங்கள் போடுறவங்களுக்காகவும் சிறு விவசாயத்துக்கு ஆகாது. சிறு விவசாயம் பண்ணாமல் மரங்கள் போடணும். இது தேக்கு மரம் இப்படி போடலாம். இந்த அதில் இருக்க மார்களை மோ இந்த மாதிரி மார்கள் இருக்குது. அதை பிடுங்கி எறிஞ்சிட்டு அதை வளர்க்க அதுலேருந்து தான் நம்ம போட்டுக்கிறணும். இந்த வணக்கம். மொத்தம் எண்பது ஏக்கர். ஸ்ரீராம் ரியல் எஸ்டேட் ராமன் பேசுகிறேன். ஒரு மூன்றரை லட்சத்துக்குள்ளே முடிக்கணும். மூணு லட்சத்துக்குள்ளே இது நல்ல முறையில் வாங்க விவசாயம் பண்ணலாம். வணக்கம், வாங்க, நல்லபடியாக முடிச்சு விட்றோம். தேவை தேவைக்கு உள்ளவங்க கூப்பிடுங்க.